நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி மூன்று முடிய முதலாம் வசனம் மனதின் யோசனைகள் மனுஷனுடையது நாவின் பிரதியுத்திரம் கர்த்தரால் வரும் இரண்டு மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவிகள் கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார் மூன்று உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் நான்கு கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார் தீங்கு நாளுக்காக துன்மார்க்கடியும் கர்த்தருக்கு அருவறுப்பானவன் கையோடை கைகோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் ஆறு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும் கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமை விட்டு விலகுவார்கள் ஏழு ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் சமாதானம் ஆகும்படி செய்வார் எட்டு அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் ஒன்பது மனுஷருடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும் அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் பத்து ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும் நியாயத்தில் அவன் வாய் தவறாது பதினொன்று சுமித்திரையான நிறைக்கோளும் தராசம் கர்த்தருடையது கையில் இருக்கும் நிறைகள் எல்லாம் அவருடைய செயல் பனிரெண்டு அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவறுப்பு நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும் பதிமூன்று நீதியுள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு நிதானமாய் பிரியம் பேசுகிறவனில் ராஜாக்கள் பிரியப்படுவார்கள் பதினான்கு ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம் ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் பதினைந்து ராஜாவின் முகக்கலையில் ஜீவனுண்டு அவனுடைய தையை பின்மாறி பெய்யும் மேகத்தைப் போல் இருக்கும் பதினாறு பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம் வெளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை பதினேழு தீமை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமமான பாதை தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவைக் காக்கிறான் பதினெட்டு அழிவுக்கு முன்னானது அகந்தை விடுதலுக்கு முன்னானது மனமேற்றிமை பத்தொன்பது அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கலாம் சிறுமியானவர்களோட இருப்பது நலம் இருவது வேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் இருபத்தி ஒன்று இருதயத்தில் ஞானமுள்ளவன் விவேகி எண்ணப்படுவான் புத்தடைகளின் மதுரம் கல்வியை பெருகப்பண்ணும் இருபத்தி ரெண்டு புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று மதியீனரின் போதனை மதியீனமே இருபத்தி மூன்று ஞானிகளின் இறுதியும் அவன் வாய்க்கு அறிவை அறிவையூட்டும் அவன் உதடுகளுக்கு அது மென்மேலும் கல்வியை கொடுக்கும் இருபத்தி நான்கு இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஆகும் இருபத்தி ஐந்து மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியுண்டு அதன் முடிவோ மரண வழிகள் இருபத்தி ஆறு பிரயாசப்படுகிறவன் தனக்காகவே பிரயாசப்படுகிறான் அவன் வாய் அதை அவனிடத்தில் வருந்தி கேட்கும் இருபத்தி ஏழு வேலியானின் மகன் கிண்டி விடுகிறான் எரிகிற அக்கினி போன்றது அவன் உதடிகளில் இருக்கிறது இருபத்தி எட்டு மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான் கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகத்தையும் விடுகிறான் இருபத்தி ஒன்பது கொடுமையானவன் தன் அயிலானுக்கு நயங்காட்டி அவனை நலமல்லாத வழியிலே நடக்க பண்ணுகிறான் முப்பது அவன் மாறுபாடானவைகளை யோசிக்கும்படி தன் கண்களை மூடி தீமையை செய்யும்படி தன் உதடுகளை கடிக்கிறான் முப்பத்தி ஒன்று நீதியின் வழியில் உண்டாகும் நிறைமயிரானது மகிமையான கிரீடம் முப்பத்தி ரெண்டு பலவனை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் முப்பத்தி மூன்று சீட்டு மடியில் போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் ஆமீன்